அத்தியாயம் 29. அன்றைய சந்திப்பிற்கு பிறகு பூஜாவிடம் அடிக்கடி பேச ஆரம்பித்தான் கேசி. அவனது ஒவ்வொரு காலும் ரெக்கார்ட் செய்யப்பட்டு வெற்றியின் டீமினால் ஆராய்ச்சி செய்யப்பட்டது. அவனது சிறு அசைவு கூட கவனிக்கப்பட்டது. அப்படி பார்க்கும்போதுதான் லைவ் போடுவதற்கான ஏற்பாடுகள் நடப்பதை அறிந்து கொண்டான் பார்த்திபன். படபடப்போடு வெற்றியிடம் கூறினான். வாட், இன்னும் 2 நாள்லையா? அப்போ நிச்சயமா அவனோட டார்கெட் கன்யாதான். அவளை தூக்க போறானா என்று சற்று பதட்டம் அடைந்தான். அப்படித்தான் நினைக்கிறேன் வெற்றி, தீவிரமாக வேலை நடக்குது. இந்த முறை வெளி மாநிலத்திலிருந்தெல்லாம் ஆட்கள் வருவதா தெரியுது என்றான். அங்கும் இங்கும் நடந்தவாறு யோசித்தவன் ஒரு நிமிஷம் இருங்க வரேன் என்று கூறிவிட்டு கமிஷனருக்கு அழைத்து பேச ஆரம்பித்தான். அவரிடம் அனைத்து தகவல்களையும் பகிர்ந்து கொண்டவன், நாங்கள் விரிக்கிற வலையில் நிறைய திமிங்கலங்கள் சிக்கும் போல இருக்கு சார். ஆனால் என்ன நடந்தாலும் சரி, அவனையும் அவன் ஆட்களையும் நாங்கள் அரசாங்கத்திடம் ஒப்படைக்க மாட்டோம் என்றான். அதுக்கு தான் வாணிக்கிட்டையும் உங்ககிட்டையும் ஒப்படைச்சேன் வெற்றி. என்னோட சொந்தக்கார பெண் இவனால் பாதிக்கப்பட்டு தூக்கு மாட்டி இறந்து போயிட்டா. பெரிய பதவியில் இருந்தாலும் என்னால் எதுவும் செய்ய முடியாத நிலை. உங்களை மாதிரி நேர்மையான ஆஃபீஸர்ஸ் மட்டும்தான் இதை செய்து முடிக்க முடியும் அப்படின்னு நினச்சி தான் உங்களை இதில் ஈடுபடுத்தி இருக்க. உங்களுக்கு எல்லா அதிகாரமும் தரேன், நீங்கள் நினைத்ததை செய்யுங்க. அந்த முக்கிய புள்ளிகளுக்கு பாடம் எடுத்து அனுப்புங்க. ஆனால் அவனுங்க பெயர் வெளியில் தெரிய வேண்டாம் என்றார். டன் சார், நீங்கள் அதிகாரம் கொடுத்த பிறகு இனி எங்கள் வழியில் நாங்கள் பார்த்துக்கிறோம். போன வாரம் எங்கள் கஸ்டடியில் இருந்த பொண்ணு இவனால் இறந்து போயிட்டா என்றான். தெரியும், உங்கள் மூவில் ஏற்பட்ட பிழைன்னு புரிஞ்சுது. ஆனால் இனியொரு சம்பவம் இது போல் நடக்காமல் பார்த்துக்கோங்க என்றார். நிச்சயமா சார், முடிச்சிட்டு சொல்கிறேன் என்று கூறி ஃபோனை வைத்தான். அவர் தந்த அனுமதியில் அவன் முகம் சற்றே தெளிவடைந்திருந்தது. அவர்களின் எதிரே அமர்ந்தவன், சார் நம்ம வேலைக்கு பர்மிஷன் தந்துட்டாரு, ஸோ நம்ம ஆட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம் என்றான் உற்சாகமாக. வாணியின் முகம் யோசனையுடன் இருந்தது. அவன் பேசியதை காதில் வாங்காது அப்படியே அமர்ந்திருந்தாள். என்ன யோசனை வாணி? அவனை நிமிர்ந்து பார்த்தவள், இல்லை, இந்த லைவ்னு சொல்கிறீங்கல்ல, அது என்ன? அதுக்கு எதுக்கு வெளியூர்லேருந்து ஆட்கள் வராங்க என்றாள் கேள்வியாக. அவள் கேட்டதும் அங்கிருந்த ஆண்கள் அனைவருக்கும் ஒரு நிமிடம் உடல் ஆடிப்போனது. அதை எப்படி அவளிடம் சொல்வது என்று புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அதை கேட்ட பிறகு அவளால் தங்களின் முகத்தை நிமிர்ந்து பார்க்க முடியுமா என்கிற கேள்வியும் எழுந்தது. தன்னை சுதாரித்து கொண்ட வெற்றி, நான் வீட்டுக்கு போய் சொல்கிறேன் என்றான். அவன் அப்படி சொன்னதுமே ஏதோ இருக்கிறது என்று புரிந்து கொண்டாள். ஓகே என்று கூறிவிட்டு விட்டுவிட்டாள். மற்றவர்களுக்கு அப்பாடி என்று இருந்தது. நல்ல வேளை வெற்றி சமாளிச்சிட்டார் என்று எண்ணி நிம்மதி அடைந்தனர்.
கன்யாவிடமும் சூர்யாவிடமும் நடக்க வேண்டியவற்றை சொல்லிவிட்டு அனைவரும் அவரவர் இடங்களுக்கு கிளம்பினர். வெற்றியும் வாணியும் வீடு வந்து சேர்ந்தனர். கதவை திறந்து உள்ளே சென்றதும் அவனது கைகளை பற்றி நிறுத்தியவள், நீ வீட்டுக்கு போய் சொல்றேன்னு சொன்ன வெற்றி என்றாள். அவள் மறந்திருப்பாள் என்று எண்ணிக்கொண்டிருந்தவன் மறக்காமல் கேட்கவும் அவளை அழைத்துச் சென்று சோஃபாவில் அமர வைத்து விட்டு ஃப்ரிட்ஜிலிருந்து தண்ணீர் பாட்டிலை எடுத்து வந்து மடமடவென்று குடித்து விட்டு அவள் முன் அமர்ந்தான். என்ன தெரியணும் உனக்கு? லைவ்னா என்ன? கைகளால் முகத்தை அழுந்த துடைத்து கொண்டவன், இது சில வருடங்கள் முன்பு வட இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட ஷோ. பணம் இருக்கும் பெரும் புள்ளிகள் தங்களது இயலாமையை தீர்த்து கொள்ள இப்படி ஒரு கொடூரமான ஷோவை ஏற்பாடு செஞ்சாங்க. அதாவது ஒரு பெரிய கூட்டத்தின் நடுவே ஒரு நீர்மத்தை ஒன்றும் போடப்பட்டிருக்கும். அதை சுற்றி வயதான பணம் படைத்த வக்கர புக்திக்காரர்கள் நின்று கொண்டிருப்பார்கள். ஏழ்மையில் வாடும் இளம் பெண்ணை அவள் பெற்றோர்களிடமிருந்து பணம் கொடுத்து வாங்கி வருவார்கள். அவளை ஆடைகளை உரித்து அந்த மெத்தையில் போட்டு அனைவரின் கண்ணெதிரே ஒருவன் கூடுவான். அதை கண்டு சுற்றியுள்ள மிருகங்கள் இன்பம் அடைவார்கள். சில நேரம் அவன் என்பது பலராக கூட இருக்கலாம். அங்கு அரங்கேறும் நிகழ்வுகள் வார்த்தையில் சொல்ல முடியாத ஒன்று என்றான். வாணியின் விழிகள் தெரித்து விழும் அளவிற்கு வந்தது. அப்போ அன்னைக்கு பார்த்த வீடியோ அதுதானா என்றாள் படபடப்புடன். மறுப்பாக தலையை அசைத்து, இல்லம்மா அது வேற. ஆனால் அப்போ அங்கே இருந்த தைரியமான இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் அன்னைக்கு இதை கண்டுபிடித்து ஒழித்தார். எல்லோரும் அடங்கிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தது இன்னைக்கு நம்ம ஊரில் நடக்குது என்றான் வேதனையுடன். சி, என்ன ஒரு வக்கரம் மனிதர்களிடம். அந்த நாய்களை கண்டந்துண்டமாக வெட்டி போடணும் வெற்றி என்றாள் அருவருப்பில் முகம் சுளித்து. பண்ணலாம். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த முறை அவனுங்க கன்யாவை தான் லைவ் போட ஏற்பாடு பண்ணுறாங்க என்றான் ஒருவித யோசனையுடன். வேகமாக எழுந்து கொண்டவள், அவளை வச்சே முடிச்சிருவோம் வெற்றி. எனக்கு வரப்போகிறவனுங்க லிஸ்ட்டு கொடுங்க. பொண்ணுங்கன்னா யார், அவங்களோட அருமைனா என்னன்னு பாடம் எடுத்துருவோம் என்றாள். இஷான் கொடுப்பான், அவன்கிட்ட தான், அவன் தான் கவனிச்சுக்கிட்டு இருக்கான் என்றான். அவன் அருகில் சென்று லேசாக அணைத்து விடுவித்தவள், மனசு வெறுத்து போகுது வெற்றி. மனிதர்கிட்ட ஏன் இப்படி ஒரு வக்கரம்? வாழ்க்கையின் மிக அழகான ஒரு பகுதி தான் தாம்பத்தியம். அதை இவனுங்க அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கானுங்க என்றாள் அவன் மீது சாய்ந்தவாறு. அவள் தோள்களை அழுத்தி பிடித்து நெற்றியில் முத்தமிட்டவன், எல்லாத்தையும் மனசில் ஏற்றிக்காத வாணி. நாம் இருக்கிறது தவறுகளை கண்டுபிடிக்கிற தொழில். அதில் மனிதர்களின் பலவிதமான பக்கங்களை பார்க்க வேண்டியிருக்கும், பல குற்றங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அதையெல்லாம் மனதில் ஏற்றிக்கொண்டு நம்ம வாழ்க்கையோட சம்மந்தப்படுத்தினா வாழவே முடியாது என்றான். புரியுது வெற்றி. கன்யாவை பத்திரமா பார்த்து சூர்யா கையில் கொடுக்கணும். பையன் ஓவராக லவ் பண்ணுறான் போல என்றான் சிரிப்புடன். ஆமா வாணி, இப்போ பையன் ரொம்ப சோகத்தில் இருக்கான், கன்யாவை பார்க்க முடியலேன்னு என்றான் சத்தமாக சிரித்து. அதோடு அவனுக்கு அவளை பார்க்க முடியாத சோகத்தை தாண்டி இவனுங்க கிட்ட இப்போ சிக்கி சீரழிஞ்சிருவாளோன்னு ஒரு பயம்தான் அவனுக்கு அதிகம் இருக்குது. ரொம்ப லவ் பண்ணுறான் போல். தன்னை விட அதிக வயசு இருக்கிற ப்ரொஃபஸரே லவ் பண்ணுறேன்னு சுற்றிக்கிட்டு இருந்தவனை இவளை பார்த்ததும் விழுந்துட்டான். அவளுமே அவனை அதிகமாக விரும்புகிறா, அதை வெளிக்காட்டிக்காமல் இருக்கா என்றான். இந்த ஆப்ரேஷனுக்கு பிறகு அவங்கள ஃப்ரீயாக விட்டுடணும். இந்த வக்கரம் பிடித்த உலகத்தின் பிரச்சனைகளை பார்க்காம நிம்மதியாக வாழ்க்கையை அனுபவிக்கட்டும். ஆமாம் வெற்றி. கேசி தான் தங்கியிருக்கும் இடத்தில் லைவை வைத்து கொள்ள வேண்டாம் என்று முடிவு செய்து ECRல் சித்தார்த்தின் தந்தைக்கு சொந்தமான பங்களா ஒன்றை ஏற்பாடு செய்தான். வட இந்தியாவிலிருந்து வரும் பெரும் புள்ளிகளுக்கு அவனது இடம் வசதியானது இல்லை என்று குமார் தெரிவித்ததனால் அந்த பிளான் போடப்பட்டது. பூஜாவை எப்படி அங்கு கொண்டு வருவது என்று யோசிக்க ஆரம்பித்தான். இப்போது இருக்கும் சூழ்நிலையில் அவன் கூப்பிட்டான் என்றால் நிச்சயமாக வருவாள். ஆனால் சர்வாவும் அவளும் சமாதானமாகிவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி சமாதானம் ஆகிவிட்டால் அவளை கொண்டு வருவது கஷ்டமாகிவிடும். பூஜாவிடம் ஒரு முறை பேசினான் என்றால் சர்வாவிடம் இருமுறை பேசி இருவரும் சமாதானம் ஆகவில்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டான். ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளாத வகையில் மறைமுகமாக வேலை பார்த்தான். அன்று குமார் நேராக ECR வந்திருந்தான். அவனுக்கு லைவிற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் பெண்ணின் விவரங்கள் தெரிய வேண்டியிருந்தது. அதனால் அங்கு வந்திருந்தான். நான் பொண்ணை பார்க்கணும் கேசி என்றான் வந்ததும். அவனிடம் எதுவும் சொல்லாமல் லேப்டாப்பை எடுத்து வந்து அவன் முன்னே வைத்து பூஜாவின் படங்களை காண்பித்து விவரங்களை கூறினான். அமைதியாக அனைத்தையும் கேட்டுக்கொண்டவன், இது என்ன புது பழக்கமாக இருக்கு கேசி, இன்னும் 2 நாளில் லைவ், ஆனால் பொண்ணு உன் கையில் இல்லை, நமக்கு இது பழக்கம் இல்லையே என்றான் கூர்மையாக ஆராய்ந்தபடி. ஒன்றும் பிரச்சனை இல்லை குமார், ஈஸியாக கொண்டு வந்துடலாம் என்றான். எதுக்கு பதில் வேண்டாம் கேசி, நம்மளை நம்பி பெரும் புள்ளிகள் வராங்க, தப்பாச்சு போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பானுங்க, ஒவ்வொருத்தரும் அரக்கணுங்க என்றான். நாளைக்கே தூக்கிடலாம் குமார் என்றான் சமாளிப்பாக. ஏன் இன்னைக்கு நாள் நல்லா இல்லையா? உங்ககிட்ட நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாமே பக்காவாக இருக்கணும், இந்த முறை ஏன் இவ்வளவு சொதப்பல்? நெற்றியை தட்டி கொண்டு, அது 4 நாள் முன்னாடி நம்மக்கிட்ட மாட்டின பொண்ணு ஒன்று இறந்து போச்சு குமார், அதில் ஆரம்பித்த சிக்கல் தொடருது என்றான். இதை பாரு, ஒன்று வரும் போகும், அதுக்கெல்லாம் நாம் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தால் தொழிலே பண்ண முடியாது. அந்த கேஸில் ஏதாவது தடயத்தை விட்டியா பயப்படு, இல்லைன்னா தூக்கி போட்டுட்டு ஆக வேண்டிய வேலைகளை பாரு என்றான் கடுப்பாக. சரி குமார், இன்னைக்கு தூக்கினா அவளை பின்தொடர்ந்து யாரும் வந்துட்டா என்ன பண்ணணுன்னு தான் யோசித்தேன். நமக்கு லைவ் நடக்கணும், அதில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. பட்சியை தூக்குறது ஈஸி தான், நான் வர சொல்கிற இடத்துக்கு கண்டிப்பாக வருவா என்றான். உனக்கு நம்பிக்கை இருந்தால் நாளைக்கு சாயங்காலம் அவள் இங்கே இருக்கணும், காலையில் எல்லோரும் வந்துடுவாங்க. ஓகே வெயிட், உனக்கு அவள் வருவான்னு நிரூபிக்கணும் இல்லையா? எதுவும் பேசாமல் கவனி என்று கூறிவிட்டு பூஜாவிற்கு ஃபோன் செய்தான். ஹாய் கேசி. ஹாய் பூஜா, இப்போ எப்படி இருக்க? ஃபைன், எல்லாத்தையும் மறந்துட்டு புதுசாக லைஃப் ஆரம்பிக்க போகிறேன். குட் கேர்ள், உலகத்தில் அவன் ஒருத்தன் தான் இருக்கானா? தேவதை மாதிரி இருக்க, உனக்கு நல்லவனாக ஒருத்தன் கிடைப்பான்.
ஓ நோ, நீ என்னை ரொம்ப புகழற கேசி. ஓகேடா, உன்னுடைய இந்த மாற்றத்தை கொண்டாட பார்ட்டி பண்ணலாமா? பார்ட்டியா? எஸ்டா, நீ நினைக்கிற மாதிரி இல்லை, வெரி டீசன்ட் பார்ட்டி, நாம் மட்டும் கொண்டாடலாம் என்றான் கெஞ்சலாக. சற்றே யோசிப்பது போல பாவனை செய்தவள், ஓகே கேசி என்றாள். அவள் சொன்னதும் குமாரிடம் கண்ணை காண்பித்து வெற்றி குறி காண்பித்தான். அப்போ நாளைக்கு பண்ணலாமா? நாளைக்கா? எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கே. ஓ, நாளைக்கு விட்டால் நான் அடுத்த வாரம் பேங்காக் போகிறேன்டா, வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகுமே என்றான் கவலையுடன். பேங்காக் போறியா? அப்போ சரி, நாளைக்கே பண்ணிக்கலாம். எங்கே போகலாம் கேசி? நாளைக்கு சொல்கிறேன்டா, உன்னை நல்ல இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும், அதனால் பெஸ்ட்டு ரெஸ்டாரண்ட் எதுன்னு பார்த்துட்டு சொல்கிறேன் என்றான். ஓகே டன், அப்போ நாளைக்கு பார்க்கலாம் என்று கூறி ஃபோனை அணைத்தாள். அவர்களது பேச்சை அனைவரும் கேட்டுக்கொண்டிருந்தனர். சூர்யா வெற்றியின் முகத்தை பார்க்க அவனை தட்டி கொடுத்து விட்டு எழுந்தவன் மறுநாள் அவன் செய்ய வேண்டியதை கூறினான். தனக்கு அளிக்கப்பட்ட வேலையை எண்ணி உள்ளுக்குள் மகிழ்ந்து போனான். அதாவது கன்யாவை கேசி சொல்லும் இடத்திற்கு அழைத்து போகப் போவது சூர்யாதான். கால் டாக்ஸி டிரைவராக முகமுடி அணிந்து அவளை இறக்கிவிட வேண்டும். அவளை இறக்கிவிட்டு அந்த இடத்திலிருந்து செல்லும் முன் பாதுகாப்பு ஏற்பாடுகளை கவனித்துவிட்டு அடுத்த தெருவிற்கு சென்று அங்கிருந்து மற்ற அனைவருக்கும் தகவல் கொடுக்க வேண்டும். அதன் பின் மேற்கொண்டு நடவடிக்கைகளை பிளான் செய்து கொள்ளலாம் என்று முடிவெடுக்கப்பட்டது. வாணியை அழைத்து கன்யாவிற்கு தேவையான தற்காப்பு ஏற்பாடுகளை செய்து தர சொல்லி கூறினான். சூர்யாவிற்கு அவள் அங்கே செல்லும் முன் பார்க்க வேண்டும் என்று தோன்ற வெற்றியின் முன் சென்று நின்றான். சார், நான் அவளை பார்க்கலாமா? அவனது மனதை உணர்ந்தவனுக்கு எப்படி மறுப்பது என்று புரியாமல் சங்கடத்துடன், இல்லை சூர்யா, அவள் மேலே அவனுங்க கண்காணிப்பு அதிகமாக இருக்கும், நீ பார்க்காம இருக்கிறது தான் நல்லது, கொஞ்சம் சந்தேகம் வந்தாலும் எல்லாம் கெட்டு போயிடும் என்றான். புரியுது சார் என்றான் ஏமாற்றமாக. அவன் தோள்களை தட்டி, நம்மோட நிழல் கூட அவள் இருக்கும் திசையில் பட்டால் அவளுக்கு ஆபத்து சூர்யா என்றவன், நீ இப்போ நாளைக்கு போட வேண்டிய மாஸ்கை சரிபாரு, அதே மாதிரி டாக்ஸியில் போகும்போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும், அவகிட்ட எதுவும் பேச முயற்சி பண்ணாத, கஷ்டமாக தான் இருக்கும், வேறு வழி இல்லை என்றான். சரி சார், ஆனால் தனியாக அவளை அந்த இடத்துக்கு அனுப்பிட்டு நாம் எப்படி அவளை பாதுகாக்க போகிறோம்? அவளுக்கு ஏதாவது ஆபத்துன்னா அந்த ஓநாய் கூட்டத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டா என்ன செய்வா? பயப்படாத சூர்யா, நிச்சயமாக அவளுக்கு எதுவும் ஆக விட மாட்டோம், அவனுங்களை தூக்காமல் விட போகிறதில்ல. அந்த ஜோவுக்கு அப்படித்தான் சொன்னீங்க, ஆனால் என்ன ஆனது? அதே போல் எவளையும் விட்டுட்டா? அப்பொழுது அவனது முகத்தில் ஓங்கி அறைந்த வாணி, டேய் அவரை விடுறா, இத்தனை கேள்வி கேட்டால் இப்போ வெற்றிக்கு பதில் சொல்ல தெரியாது, உனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன், உன்னோட கன்யாவை பத்திரமா உன்கிட்ட ஒப்படைப்போம் என்றாள் சிரிப்புடன். அவனும் அவர்களை முறைத்து, எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்தாலும் யார் வர்றாங்க இல்லைன்னு பார்க்காம நானே அந்த இடத்துல நுழைஞ்சிருவேன், எனக்கு அவ பாதுகாப்பு முக்கியம் என்றான். அப்பொழுது வெற்றி உள்ளே சென்று வந்தவன் சூர்யாவின் கையில் துப்பாக்கி ஒன்றை வைத்தான். உனக்கு இதை யூஸ் பண்ண ட்ரைனிங் கொடுத்துருக்கோம், அவளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தோணின அடுத்த நிமிஷம் நீ யாரை நோக்கி வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம், அதற்கான அனுமதியை உனக்கு தரேன், உன் மேலே எந்த கேஸும் வராது என்றான்.
சற்று நேரம் அதையே வெறித்து பார்த்தவன் சமாதானம் அடைந்து சரி சார் என்றான். சூர்யா, நாம் இப்போ நெருப்பு வளையத்துக்குள்ளே நிற்கிறோம். இதில் எது வேணால் யாருக்கு வேணால் நடக்கலாம். ஆனால் முடிவு அந்த அரக்கனை அழிக்கணும். நம்ம நோக்கம் அதுவாக மட்டும்தான் இருக்கணும். இந்த உலகத்துக்கு நம்மால் முடிந்த ஒரு நல்லதை செய்கிறோம் அப்படிங்கிற திருப்தி வேணும். அதுவரை காதல் நோயில் கட்டுண்டு கிடந்தவன் நன்றாக நிமிர்ந்து அவனை பார்த்து, விடமாட்டேன் சார், நீங்கள் சொன்ன மாதிரி இது எனக்கு கிடைத்த அரிய வாய்ப்பு. நாம் நரசிம்மனாக மாறி அவனுங்க குடலை உருவி போடணும். அவனுங்களால் பாதிக்கப்பட்ட பெண்களின் ஆன்மாக்கள் நிம்மதியாக இந்த உலகத்தை விட்டு போகணும் சார். எனக்கு இன்னமும் கண்ணு முன்னே ஜோவுடைய கண்ணீர் தெரியுது என்றான்.